ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் நம்புறேன். நானும் நல்லா இருக்கேன். நம்ம இன்றைக்கி இந்த சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, பன்னு செய்கிறது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ நம்ம பன்னு செஞ்சு வச்சுருக்கோம். இதை வந்து நம்ம வந்து முட்டையை கலக்கி முட்டையை மிக்ஸ் பண்ணி ப்ரெஸ் அடித்து மேலே வந்து முட்டை வந்து பேஸ்ட் பண்ண போகிறோம். பேஸ்ட் பண்ணி முடிச்சுட்டு இப்போ வந்து பன்னு செஞ்சு வச்சு நம்ம வந்து உடனே வந்து முட்டை பேஸ்ட் பண்ணக்கூடாது. ஏன்னா இது வந்து கொஞ்சம் பன்னு செஞ்சு வச்ச பிறகு கொஞ்சம் மாவு வந்து கொஞ்சம் உப்பி வரும், பொங்கணும். ஸோ அதுக்கு வந்து நம்ம வந்து கொஞ்சம் நேரம் ரெஸ்ட்டு கொடுக்கணும். அதுக்கு பிறகு வந்து அது நல்லா கொஞ்சம் பொங்கின பிறகு அதுக்கப்புறம் நம்ம வந்து முட்டை உடச்சி கலக்கி மிக்ஸ் பண்ணிவிட்டு ப்ரெஸ்ஸை வச்சு மேலே வந்து முட்டையை வந்து தடவி பேஸ்ட் பண்ணணும். ஸோ அதுக்கப்புறமும் வந்துட்டு நம்ம உடனே ஓவனில் போட்டுறக்கூடாது. முட்டை தடவுன பிறகும் ஸோ அந்த முட்டை வந்து பேஸ்ட் வந்து கொஞ்சம் முட்டையில் வந்து நல்லா பிடிக்கணும். ஸோ அது பண்ணில் வந்து ஸோ அதுக்கப்புறம் வந்து அதையும் கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் வச்சுருந்து ரெஸ்ட்டு கொடுத்துட்டு ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து ஓவனில் போட்டு வேக வைக்கணும். ஓவனில் போடும்போது நம்ம வந்து ஒரு இருபது நிமிஷத்தில் எடுத்துடணும். இந்த இப்போ நம்ம வந்து முட்டை பேஸ்ட் பண்ணுறோம். பன்னு செஞ்சு வச்சு நம்ம வந்து கொஞ்சம் ரெஸ்ட்டு கொடுத்துட்டோம் ஒரு பத்து நிமிஷம். அதுக்கப்புறம் ஒரு பத்து இருபது நிமிஷம் இல்லை, ஒரு ஆஃப் அன் ஹவர் கூட ரெஸ்ட்டு கொடுக்கலாம். நல்லா பொங்க விடலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம வந்து முட்டை பேஸ்ட்டு பண்ணுறோம். இப்போ முட்டை பேஸ்ட் பண்ணி முடிச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் கழித்து ரெஸ்ட் கொடுத்துட்டு ஸோ அதுக்கப்புறம் நம்ம ஓவனில் போட்டு வேக வச்சுட்டு ஸோ வெந்த பிறகு நம்ம எடுத்துகிட்டு அப்படியே சாப்பிட வேண்டியதான். செம்மையாக சூப்பராக இருக்கும். இந்த இது எப்படி பன்னு செய்கிறது, இதுக்கு எவ்வளோ மாவு சேர்க்குறது, என்ன மாவு சேர்க்குறது, மாவோட என்னென்ன பண்ண வைக்கணும், எவ்வளோ கா மிக்சிங் பண்ணுறது, என்னென்ன தேவை அப்படின்றது வந்து நான் வந்து வீடியோ நிறையா வீடியோ போட்டிருக்கேன். எல்லாமே லைவ் வீடியோவில் இருக்கும், போய் பாருங்கள். மாவு பன்னு செய்கிறது எப்படி வாங்க பார்க்கலாம் அப்படின்றதுக்கும், பஞ்சு பஞ்சாக பண்ணு செய்யலாம் சூப்பராக நீங்களும் அப்படின்றது வீடியோ இருக்கும். அதில் வந்து எல்லாமே ஸ்டார்டிங்லேருந்து ஃபுல்லாக வந்துட்டு மாவு என்னென்ன சேர்க்குறேன் பிணையிறேன் அப்படின்றது எல்லாமே அதில் இருக்கும். ஸோ அந்த எந்த பக்குவத்தில் பிணையணும், எவ்வளோ தண்ணி ஊற்றணும் எல்லாமே இருக்குது. ஸோ அந்த வீடியோ பார்க்காத பாருங்கள். வீடியோ நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. ஸோ சப்போர்ட் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்க, அவங்களுக்கு மிகப்பெரிய நன்றி. முடிஞ்ச வரைக்கும் வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. ஓகே, நன்றி, பாய்.